இந்த அரூர் நகரத்திலே பழங்குடி மக்கள், உலக பழங்குடி மக்கள் மாநாட்டிலே கூடியிருக்கின்ற தாய் தமிழ் உறவுகளே, நிறைவுரை எழுச்சியுரையாக ஆற்ற இருக்கின்ற குரலற்றவரின் குரலாக தமிழக மக்களுடைய எதிர்கால நம்பிக்கையாக இருக்கின்ற எங்கள் அன்பு தலைவன் செந்தமிழ் சீமான் உள்ளிட்ட உறவுகள் அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த வணக்கமும் வாழ்த்துக்களும். நான் ஏராளமாக பேச வேண்டும் என்று சொன்னாலும் கூட இயற்கை நமக்கு வாழ்த்தி கொண்டிருக்கிறது. அன்பு தாய்மார்களே, பெரியோர்களே, குறிப்பாக இன்றைக்கு தமிழ்நாட்டிலே எந்த ஒரு அரசியல் கட்சியும் நடத்தாத ஒரு நிகழ்ச்சியை தமிழகத்திலே நாளைக்கு செய்தி ஏடுகளை பாருங்கள், ஊடகங்களை பாருங்கள், எந்த ஊடகத்திலும் வராத ஒரு செய்தி என்னவென்று சொன்னால், தமிழ்நாட்டிலே முதல் முறையாக பழங்குடி மக்களுக்காக ஒரு விழா, ஒரு தாய் உறவுகள் பிள்ளைகள் தாய்க்கு எடுக்கின்ற விழாவாக பழங்குடி மக்களுக்கான உலகத் தமிழர் பழங்குடி மாநாடு என்கின்ற வகையிலே நடந்து கொண்டிருக்கிற இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற போது நாங்கள் இந்த நிகழ்ச்சி நடத்துவதற்கான தேவை என்னவென்று சொன்னால், ஒன்று தாய் குடிக்கு நாம் நன்றி சொல்வது, இன்னொன்று நன்றியோடு அந்த மக்களுக்கு நாம் அவருடைய நலன்களை உரிமைகளை வென்றெடுக்க துணை நிற்பது என்கின்ற அடிப்படையிலே இந்த மாநாடு நடந்து கொண்டிருந்தாலும், குறிப்பாக எதிர்வரும் தேர்தலிலே 2026க்கு கட்டி கூறுகின்ற ஒரு மாநாடாக பார்க்கின்றேன். Commission, corruption, collection, contract, crime என்று சொல்கின்ற திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி நடந்து கொண்டிருக்கின்ற ஆட்சிக்கு முடிவு கட்டுவதற்காக கடந்த 50-60 ஆண்டுகளாக தமிழகத்தை ஏய்த்து பிழைத்துக் கொண்டிருக்கின்ற இந்த ஊழல் அரசை அகற்றுவதற்காக கட்டியம் கூறுவதற்கான ஒரு மாநாடாக, மக்களை அழித்திருப்பதற்கான மாநாடாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே சட்டம் ஒழுங்கு பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் இந்த அரசு அகற்றப்பட வேண்டும். அடிப்படை உரிமைகள், மக்களுடைய உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் இந்த அரசு அகற்றப்பட வேண்டும். 1000 ரூபாய் இன்றைக்கு இந்த திராவிட மாடல் என்று சொன்னால் எத்தனையோ விளக்கங்களை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். நான் ஒரே ஒரு விளக்கத்தை நான் சொல்ல தேவையில்லை. இன்றைக்கு நாட்டு மக்கள் நன்றாக புரிந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த மக்களுடைய வாயை அடைக்க வேண்டும் என்று சொன்னால் 1000 ரூபாய் கொடுத்து அவர்களை வாயடைக்க வேண்டும். முதல்வன் என்ற பெயரிலே, உரிமை தொகை என்ற பெயரிலே 1000 ரூபாய் அரசாக 1000 ரூபாய் அரசு அகற்றப்பட வேண்டும். நாம் தமிழர் ஆட்சி மலர வேண்டும். அதற்கு நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழ் சீமான் செஞ்சார் கோட்டையிலே அரியணையிலே அமர வேண்டும் என்பதற்காகத்தான் இன்றைக்கு சாதி மதங்களை கடந்து, பள்ளர் பறையர் என்று சாதி வேறுபாடுகள் கடந்து, பழங்குடி மக்கள் என்ற வேறுபாடுகளை கடந்து, சேரி ஊர் என்ற வேறுபாடுகளை கடந்து இன்றைக்கு அணியமாகிக் கொண்டிருக்கிறோம் என்ற வகையிலே உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லி நிறைவேற்றுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக பழங்குடியினர் பிரிவிலே பிறந்து.